அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்தீஸ்வரன். இன்று நான் உரையாற்றியிருப்பது இந்திய பேனா நண்பர் பேரவைகள் எனது அனுபவங்கள் சிலவற்றை உங்கள் முன் பகிர்கிறேன். இந்த இந்திய பேனா நண்பர் பேரவையை பற்றி எமது பள்ளியின் உமது உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் எனக்கு எடுத்துரைத்தார். இந்த பேரவையானது மாணவர்களின் தனித்திறனுக்கும் கல்விக்கும் பெரும் உதவியை வழங்கி வருகின்றது. இப்பேரவையின் நிறுவனர் மற்றும் தலைவர் மனிதநேய மாமணி ஐயா திரு மா கருண் அவர்கள். பெயருக்கேற்றபடியே அவர் கருணையின் உருவம்தான். இப்பேரவையில் நான் முதன் முதலில் பயணித்தது இப்பேரவை சார்பில் தமிழர் திருநாளாம் பொங்கலை முன்னிட்டு நடத்தப்பெற்ற பேச்சு போட்டிகள்தான். முதற் சுற்றில் வெற்றி பெற்று இறுதி சுற்றுக்கு சென்றேன். இறுதி சுற்றில் வெற்றி பெற முடியவில்லை. இருப்பினும் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். எனது அனுபவத்தில் கூறுகிறேன், இப்பேரவையானது மாணவர்களின் திறமைகளுக்கு அங்கீகாரம் அளித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று பி எஸ் எஸ் எம் தமிழ் ஐரோப்பா தியான குழுவும் மற்றும் உலக சமாதான குழுவும் இணைந்து நடத்திய உலக ஒற்றுமை சமாதானம் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட நிகழ்ச்சியில் இந்திய பேனா பேரவை சார்பில் நிறுவனர் ஐயா திரு மா கருண் அவர்கள் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் திரு ஏ நந்தகுமார் அவர்களால் என்னை பேச்சாளராக அறிமுகப்படுத்தினர். இந்த நிகழ்வில் தான் நான் சமாதானம் தொடர்பான ஒரு பொருள் என்ற தலைப்பில் உரையாற்றினேன். ஒரு உலகளாவிய அமைப்பில் நான் முதன் முதலில் உரையாற்றியது இந்த இந்திய பேனா நண்பர் பேரவையால் தான். என் வாழ்வில் மறக்க முடியாத அனுபவம் இது. மறக்க முடியாத கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்பேரவைக்கு. நான் முதலிலேயே கூறுகிறேன், இப்பேரவையானது மாணவர்களின் திறமைகளுக்கும் அவர்களின் கல்விக்கும் பெருமுதவியை செய்து வருகின்றது என்று. தினமும் பல மாணவ மாணவிகள் இப்பேரவையில் பயனளித்து பயனடைந்து வருகின்றனர். தினமும் பல மாணவர்களுக்கு கல்விக்கான நிதியுதவியை வழங்கி வருகின்றனர். தொடரட்டும் இப்பேரவையின் சேவை, வாழ்த்தட்டும் வையகம். கற்றது தமிழ்மறை, போற்றட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.